அகநானூறு பாடல். மருதம் தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: மருதம். துறை: வாயில் மறுத்தது. பாடியவர்: இளங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகன். கடல் கண்டன்ன கண் அகன் பரப்பின். நில பகவிழுந்த வேர் முதிர்கிழங்கின். கழை கண்டன்ன தூம்புடை திரள் கால். களிற்றுச் செவி அன்ன பாசடை மருங்கில். கழு நிவந்தன்ன கூழ்முகை இடை இடை முறுவல் முகத்தின் பல் மலர் தயங்க. பூத்த தாமரைப் புள் இமிழ் வழனர்த்து. வேப்பு நனை அன்ன நெடுங் கண் நீர் கண்டு. இரை தேர் வெண் குருகு அஞ்சி அயலது. ஒலித்த பகன்றை இருஞ் சேற்று அள்ளல். திதலையின் வரிப்ப ஓடி விரைந்து தன். நீர் மலி மண் அலை செறியும் ஊர். மனை நகு வயலை மரன் இவர் கொழுங் கொடி. அரி மலர் ஆம்பலொடு ஆர்தழை தைஇ. விழவு ஆடு மகளிரொடு தழூ அணி பொலிந்து. மலர் ஏர் உண்கண் மண் இழை முன்கைக். குறுந் தொடி துடக்கிய நெடுந் தொடர் விடுத்தது. உடன்றனள் போலும் நின் காதலி எம்போல். புல் உளைக் குடுமிப் புதல்வர் பயந்து. நெல்லுடை நெடுநகர் நின் இன்று உறைய. என்ன களத்தளோ மற்றே தன் முகத்து. எழுது எழில் சிதைய அழுதனள் ஏங்கி. அடித்தென உறுத்த தித்தி பல் உள். நொடித்தெனச் சிவந்த மெல் விரல் திருகுபு. கூர்நுனை மழுகிய எயிற்றள் ஊர் முழுவதும் நுவலும் நிற் காணிய சென்மே. கடல் போன்ற பரந்த நிலத்தில் வேர் முதிர்ந்த கிழங்குகளைக் கொண்ட மூங்கில் போன்ற துளைகளையுடைய திரண்ட தாள்களையும் யானையின் காது போன்ற இலைகளையும் உடைய தாமரை மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. அந்த தாமரை மலர்கள் நிறைந்த வயல்களில் வேப்பம் கொட்டை போன்ற கண்களை உடைய நண்டுகள் இரை தேடும் வெண்கொக்குகளுக்குப் பயந்து அருகில் இருக்கும் சேற்றில் ஒளிந்து கொள்கின்றன. இத்தகைய வளம் நிறைந்த ஊரை சேர்ந்தவனே! உன் காதலி வீட்டில் சிரிப்பை உண்டாக்கும் வயலைக் கொடியையும் ஆம்பல் மலர்களையும் சேர்த்து ஆடை போல் அணிந்து விழா நடக்கும்போது மற்ற பெண்களுடன் சேர்ந்து அழகுடன் இருந்தாள். ஆனால் இப்போது அவள் கோபம் கொண்டு பூக்களைப் போன்ற கண்களில் மையிட்டுக் கொண்டு அழகிய நகைகளை அணிந்த கைகளில் இருந்த வளையல்களைக் கழற்றி எறிந்தாள். ஏனென்றால் அவள் உன்னைப் போல் இல்லாமல் புல் போன்ற தலைமுடியை உடைய குழந்தையைப் பெற்று நெல் வளம் நிறைந்த வீட்டில் தனியாக இருக்கிறாள். அவள் எப்படி பொறுப்பாள்? உன் பிரிவால் முகம் வாடி அழுது ஏங்கி கடித்ததால் சிவந்த விரல்களால் உதடுகளைத் திருகுகிறாள். கூர்மையான பற்களைக் கடித்து ஊர் முழுவதும் உன்னைப் பற்றி பேசுகிறாள். அவளை பார்க்க நீ செல்வாயாக.
தாமரைப் பொய்கைகள் நிறைந்த வயல் சூழ்ந்த ஊரில் வாழும் தலைவனே! உன் காதலி விழாக்காலங்களில் ஆம்பல் மலர்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்வாள். ஆனால் இன்று அவள் புல்தரை வீட்டில் குழந்தையுடன் தனியாக இருக்கிறாள். உன்னை பார்க்க ஊர் முழுக்க தேடி அலைந்து கிடைக்காமல் அழுகிறாள். கோபத்தில் தன் நகங்களை கடித்து சிவக்க வைத்திருக்கிறாள். நீ அவளை சமாதானம் செய்ய விரைந்து செல். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.